நம்ம இந்த ஹிந்து முஸ்லீம்லாம் வந்து அந்த வேறுபாடு இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை, எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம மனுஷனா இருக்கணும்ன்ற ரொம்ப அழகா சொல்லி
ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் பிச்சுன்னு செகண்ட் ஹாஃப்லாம் ஐயோ.
ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரை வந்து ரொம்ப நல்லா பயன்படுத்தியிருக்காங்க. அதுல உண்மையாவே நடிச்சவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. கதைக்களமும் ரொம்ப நல்லா இருக்கு.
செகண்ட் ஹாஃப்ல அந்த டைலாக் ரைட்டருக்கு ஹேட்ஸ் ஆஃப்ங்க. டைலாக் ரைட்டர் வேற யாரும் இல்லை, நம்ம தலைவர் தான் டைலாக் ரைட்டர்னு ஐஸ்வர்யா மேமே சொல்லியிருக்காரு. அவருக்கு என்னெல்லாம் இப்படி ஒரு ப்ரெஸ் மீட் போட்டு அவருக்கு என்னெல்லாம் சொல்லணுமோ அது படம் மூலமா அவர் மகள் மூலமா சொல்லியிருக்காருங்க.
Very good, very good movie. Everybody should watch. It has got everything. I think uh, uh, the family should go and watch this film. Vishnu was very good. Everybody was very good. Uh, the yeah, D O P was very good. There were good fights, but I think overall the good messaging. I think it, it, it is meant for everybody. Very good. Lal Salaam. Okay.
Super super movie, எல்லாரும் பார்க்கணும். Vishnu Vishal and Rajinikanth super duper dialogues and everything, all should see.
Yeah, lovely movie. We love it.
தலைவரோட கெட்டப் வந்து பார்த்தேன்.
தலைவரோட மாஸ் கெட்டப் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அவர் பண்ணியிருக்கிற ஃபைட் கீட் எல்லாமே பயங்கரமா இருக்கு.
படம் சூப்பரா இருந்துச்சு. அதான் நம்ம ரிலீஜியன் பத்தி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ செம்மையா இருந்தது. அப்புறம் கடைசி சீன் தான் வேற மாதிரி இருந்தது. எல்லா எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருந்தது. என்ட்ரிலாம் வேற மாதிரி இருந்தது. அதுதான் நம்ம இந்த ஹிந்து முஸ்லீம்லாம் வந்து அந்த வேறுபாடு இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை, எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. நைன் பாயிண்ட் எயிட் தரலாம்.
படத்தோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் படம் கொண்டாடுறாங்க. உள்ள போய் பாருங்க, கொண்டாடுறாங்க. சூப்பரா இருக்கு படம், பெரிய வெற்றி படம்.
பயங்கரமா இருக்கு ரெஸ்பான்ஸ். எப்படி நான் எதிர்பார்த்தீங்க?
இது இல்ல, இது எதிர்பார்த்தவங்க அவங்க கதையிலேயே இருந்துச்சு அது. அது அவங்க சூப்பரா அதை அப்படியே எடுத்திருக்காங்க. தலைவர் கலக்கிருக்காங்க.
இல்ல, இதுல உங்களோட ஆக்டிங் சேர்த்து எல்லாரும் பேசி வராங்க.
ஆமா, இந்த கான்செப்டே அதானே. அதை வந்து ஸ்கிரீன்ல காமிச்சிருக்காங்க. அதுவும் சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் வந்து சொல்லும் போது அது எல்லாருக்கும் போய் சேரும்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை எல்லாம் மீறி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த வருஷம் இந்த இந்த படத்துக்கான போட்ட எஃபர்ட் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் எல்லாருமே அவ்வளோ உழைச்சிருக்காங்க. முக்கியமா ஐஸ்வர்யா மேம், அவங்களுக்கு இந்த வெற்றி கண்டிப்பா கிடைக்கணும், கிடைச்சிருக்கு. சந்தோஷம். Thank you, thank you எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you.
கிளைமாக்ஸ்ல ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் உள்ள ஃபேன்ஸ் கொடுக்கறத நம்ம பார்த்தோம். சோ நீங்க சொல்லக்கூடிய மெசேஜ் படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்வே இருக்கா?
அதனால தானே கத்துறாங்க, அதனால தானே என்ஜாய் பண்றாங்க. அது அது வந்து அதுவும் அவர் சொல்லும் போது அது இன்னும் பெருசா ரீச் ஆகும்.
லதா மேம் கூட சேர்ந்து நீங்க மேல படம் பார்த்தீங்க இல்லையா, அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு? அவங்க என்ன சொல்றாங்க?
அவங்க வந்து சார் மட்டும் இல்லை, இந்த படம் வந்து அவங்க டாட்டருக்கும் ஒரு பெரிய வெற்றி படம். ஸோ ஆப்வியஸாக அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அது அவங்க முகத்தில் அவ்வளோ இதுவாக தெரிஞ்சுது. அஹ் இது இன்னும் வெற்றி விழால கண்டிப்பாக சந்திப்போம், இல்லை உண்மையான வெற்றி விழா.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆஹ் அது உங்க பேசுற கருத்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம எல்லாரும் ஒண்ணா இருக்கணும், நம்மளை பிரிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க, ஆனா நம்ம பிரியக்கூடாது, நம்ம நம்மளுக்கு நம்ம மனுஷனா இருக்கணும்ன்ற ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ரஜினி சார் வேற லெவல் பண்ணியிருக்காங்க. அதாவது படம் ஃபுல்லா அவர் வரா மாதிரி கரெக்டான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதான் அந்த படத்தோட பெரிய பிளஸ். நம்மளுக்கு இது வந்து விக்ராந்த் படம் விஷ்ணு படம்ன்ற மாதிரி இல்லாம ரஜினி படம்ன்ற மாதிரியே இருக்கு. அதுதான் ஒரு பெரிய பிளஸ். அதுக்கேற்ற மாதிரி ஏ ரஹ்மான் பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ரொம்ப வெல் வெல் மேடுன்ற மாதிரி இருக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. டென்னுக்கு சிக்ஸ் கொடுக்கலாம்.
செம செம செம, வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் வேற level. Enjoy enjoy enjoy. Audience response பிச்சுன்னு second ஹாஃப்லாம் ஐயோ, தலைவர் என்ட்ரிலாம் பயங்கரமா இருக்கு.
அண்ணா, ஐஸ்வர்யா மேம்கிட்ட பேசுனீங்களா?
அவன் இன்னும் இனிமேல் தான் போய் பேச இனிமேல் தான் பேச போறேன்.
சரி, நீங்க இங்க மீடியால ஒண்ணு சொல்லிட்டு அப்புறம் நீங்க போய் பேசிடலாம். ஐஸ்வர்யா மேம் இப்ப என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம், ரெஸ்பான்ஸ்லாம் பார்த்ததுக்கு அப்புறம்?
மேம், ஐஸ்வர்யா மேம் படம் பார்த்தேன், வேற லெவல்ல இருந்தது, சூப்பரா இருந்தது. டைலாக், தலைவரோட என்ட்ரி, ஆக்ஷன்லாம் மாசா இருக்கு. சரியான படம். அந்த படத்துல நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஓகேண்ணா,
படம் வேற லெவல்ல இருக்கு. அதாவது குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படம். ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க. டைரக்டர் ஐஸ்வர்யா மேடம் வந்து பயங்கர அவங்க அவங்க அண்ணா ஹார்ட் ஒர்க் வந்து இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். உலக அளவுல வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். நீங்க ரசிகர் எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். நன்றி நன்றி.
அந்த இந்து முஸ்லீம்ன்றதை பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது இந்த படத்துல க- ரொம்ப நல்லாவே காமிச்சிருக்காங்க. அஹ் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரை வந்து ரொம்ப நல்லா பயன்படுத்தியிருக்காங்க. அதுல உண்மையாவே நடிச்சவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. கதைக்களமும் ரொம்ப நல்லா இருக்கு. அது இல்லாம எங்க ஊர் சைட்ல கதை க- களத்தை கொண்டு வந்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. பர்சனலா படம் எனக்கு உண்மையா ரொம்ப பிடிச்சிருக்கு. படம் எல்லாமே பார்க்க வேண்டியது. இதுல இந்து முஸ்லீம் அப்படின்றத கண்டிப்பா எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய படம். படம் முடிஞ்சு கிளைமேக்ஸ்ல வரும்போது ஒரு ஃபீல் குட் மூவியா இருக்கு. படம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே வந்து பார்க்கணும். அஹ் பார்த்து.
விஷ்ணு விஷால் ஆக்டிங் எப்படி?
ஆ?
விஷ்ணு விஷால் ஆக்டிங்
சூப்பரா இருக்கு. அவர் தான் அந்த படத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ரோல்ல நடிச்சிருக்காரு. உண்மையா அவரோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அவர் மட்டும் இல்ல, படத்துல நடிச்சிருக்கவங்க எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. யாரையும் குறை சொல்ற மாதிரி எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாமே எல்லாமே நல்லா ந- பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க கொடுத்த கேரக்டர் ரோல்லாம் உண்மையாவே நல்லாவே பண்ணியிருக்காங்க. யாரு எயிட் தாராளமா கொடுக்கலாம்.
ஸ்டார் இப்படி ஒரு படம், அதாவது இப்படி ஒரு ஹார்ட் ஹிட்டிங் டைலாக்ஸ் அவர் பேசும்போது, அதாவது சும்மா ரோட்ல போறவன் பேசுனா அது வேற, பட் அவரை மாதிரி ஒரு பேன் இண்டியன் ஸ்டார் நம்ம சிஎம் சிஎம் முதல்ல அங்க பிஎம் வரைக்கும் மதிக்கிற ஒரு ஸ்டாரு, தெரிஞ்ச ஒரு ஸ்டாரு இந்த மத அரசியல் பத்தி பேசியிருக்காருங்க. ஹேட்ஸ் ஆஃப். செகண்ட் ஹாஃப் எல்லாம் எனக்கு தெரிஞ்ச தலைவர் படத்துக்கு பஞ்ச் டைலாக், மாஸ் சீனுக்கெல்லாம் கிளாப்ஸ், விசில் எல்லாம் நான் ஃபிஃப்டீன் இயர்ஸா பார்த்திருக்கேன். இந்த படத்துல ஒவ்வொரு மத அரசியல் பத்தி அவர் அடிச்ச ஒவ்வொரு டைலாக்ஸும் கிளாப்ஸ் அப்படிங்க, whistle and claps. Aishwarya Rajinikanth ma'am எனக்கு தெரிஞ்ச தலைவரை வச்சு சோலோவா அந்த மொய்தீன் பாயோட ஒரு ஒரு ஸ்பின் ஆஃப் மாதிரி எடுக்கணும் அப்படின்னு ஆசை. எனக்கு தெரிஞ்சு this will create a wave. This movie is going to create a wave. ஒரு தலைவர் மாதிரி ஒரு ஆஹ், ஒருத்தர் படம் மூலமா ஸ்டேட்டுக்கும் சரி, சென்ட்ரல் பொலிட்டிஷியன்ஸ்க்கு சரி ஒரு மெசேஜ் சொல்லியிருக்க சொல்லியிருக்காரு. நீங்க மத அரசியல் மட்டும் பண்ணாதீங்க, மத அரசியல் பண்ணாதீங்க, நம்ம எல்லாம் ஒண்ணு, நீ கும்பிடுற கடவுள் ஒண்ணு, நான் கும்பிடுற கடவுள் ஒண்ணு, ஆனா பேர் தான் வேற வேறையா கும்பிட்டுருக்கோம். திருப்பி அவர் இந்தியா பாகிஸ்தான் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல உள்ள அந்த விஷயங்கள்லாம் பேசும். செகண்ட் ஹாஃப்ல அந்த டைலாக் ரைட்டருக்கு ஹேட்ஸ் ஆஃப்ங்க. டைலாக் ரைட்டர் வேற யாரும் இல்லை, நம்ம தலைவர் தான் டைலாக் ரைட்டர்னு ஐஸ்வர்யா மேமே சொல்லியிருக்காரு. அவருக்கு என்னெல்லாம் இப்படி ஒரு ப்ரெஸ் மீட் போட்டு அவருக்கு என்னெல்லாம் சொல்லணுமோ அது படம் மூலமா அவர் மகள் மூலமா சொல்லியிருக்காருங்க இந்த உலகத்துக்கு. Is not a Sanghi, this a clear proof. Is not a Sanghi, is a humanitarian. எல்லாருக்குமே பொதுவான ஒருத்தர் தான் எங்க தலைவர். ஏஆர் ரஹ்மான் வேற எனக்கு தெரிஞ்சு வேற எந்த மியூசிஷியன் இன் இந்தியா ஒரு இந்த world cannot put music, because ஒவ்வொரு டைலாக்ஸுக்கும் அவரோட background score elevates that dialogue. அதாவது நமக்கே இமோஷனல் கனெக்ட் வர மாதிரி டைலாக்ஸ் போட்டுப்பார். மாஸ் பிஜிஎம் அது ஒரு பக்கம், இமோஷனல் சைடில் இன்னொரு பக்கம். ஏ ஆர் ரஹ்மானை தவிர எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே, ஏ ஆர் ரஹ்மான் சாரை தவிர வேற யாருமே ஆஹ் இப்படி ஒரு சப்ஜெக்ட்டுக்கு டீப்பாக மியூசிக் போட முடியாது. Vishnu Vishal, Vikrant, hats off to the character selection. அதாவது கேஸ்ட் ஐஸ்வர்யா மேம் ரெண்டு பேருமே ரஞ்சி பிளேயர்ஸ், செம்மையா கிரிக்கெட் விளையாடுவாங்க. அது அவங்க அந்த கிரிக்கெட் அந்த சப் பிளாட்லேயே நமக்கு தெரிய வரும். Like they are playing very well. I mean நல்ல விளையாட தெரிஞ்சவங்க. சும்மா ஏனா தோணுன்னு யாரையோ எடுத்து கேஸ்ட் பண்ணியிருந்தா இது அவ்வளோ எஃபெக்டிவா இருந்தாரு. ஆனா ரெண்டு இவங்க ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்சு அவங்க படத்துல தலைவர் ஒரு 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 என்ன என்னன்னு சொல்ற ஒரு மீடியமா வந்திருக்காரு. இந்த அஹ், இந்தியாவுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும், மத அரசியல் பண்ணாதீங்கிறத மெயினா இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தியேட்டர் ரிலீஸ் மட்டும் இல்லைங்க, ஓடிடி ரிலீஸ்லேயே this will create a wave. Rajinikanth has said this அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இதுல அவர் செகண்ட் ஹாஃப்ல பேசின ஒவ்வொரு டைலாக்ஸும் ஒவ்வொரு அரசியல் election, central level, state level election நடக்கும்போது அது ஒவ்வொரு டைலாக்ஸும் எனக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப்லேயும் சரி சோஷியல் மீடியாவில் வைரல் ஆக பயங்கரமாக சான்சஸ் இருக்கு அப்படி எழுதியிருக்காங்க. Thank you so much on behalf of தலைவர் ஃபேன்ஸ். ஐஸ்வர்யா மேம்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், தலைவரை வச்சு சோலோவா ஒரு படம் எடுங்க. Because ஒரு ஃபேன்காலா நீங்க அப்படி செதுக்கிருக்கீங்க தலைவரை. Thank you, thank you so much, thank you. பத்துக்கு nine out of ten for the message, for the hard hitting message they have delivered in this film at pan India level to all the politicians in India.
படம் எப்படி இருக்கு?
யாராவது வர இத கையில வச்சுக்கடி. சரி சொல்லுங்க. படம் வந்து இது வரைக்கும் எங்க சூப்பர் ஸ்டார சங்கின்னு சொல்லி ஒதுக்குன எல்லாருக்கும் ஒரு செருப்படி. எப்படி செருப்படி? டேய், நான் சங்கியாவும் வாழுவேன், அல்லாவாவும் வாழுவேன். இத பாரு, இப்ப இந்த படம் முடிச்சோடனே நான் மெக்காவுக்கும் போ போறேன். நான் சொல்லிட்டேன், அவரு போவாரா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா நான் சொன்ன ஆயிரம் கோடி இந்த படத்தை அடிச்சு வெற்றி விழா சூடி அவர் பாரு முன்னிலையில இருந்து ஒரு ஆறு மாசத்துல மறுபடியும் ஒரு படத்துக்கு வருவாருன்னு அந்த பாரு நான் வந்துட்டேன். வேட்டையின் வெயிட்டிங்க, ஓகேவா? அடுத்த பிறந்த நாளைக்கு வெயிட்டிங்க. இப்ப என்ன சொல்றாருன்னா, அடுத்த தலைமுறை, அதாவது இளைஞர்களை வந்து இனிமே எவனாலையும் ஏமாத்த முடியாது. இப்ப எனக்கு என் பேரு சுகந்தி, என் ஃப்ரெண்டு பேரு ஆசா, என் பையன் பேரு நிதிஷ்குமார், என் பையனோட ஃப்ரெண்டு ஒரே ஃப்ரெண்டு யாசித். ஓகே, சின்ன குழந்தையில இருந்து எல்கேஜி யூகேஜில இருந்து இப்படி நம்ம எல்லாருக்குமே எல்லா மதத்திலுமே ஃப்ரெண்டு இருப்பாங்க. மதம்னு சொல்லி பிரிக்காம மனித நேயத்தோட வாழுங்க. நீங்களாம் டே ஒருத்தனுக்கு அஞ்சு பைசா பத்து பைசா ஒருவேளை சோறு கூட போட வேணாம்டா, ஒருத்தனை சந்தோஷம் கூட படுத்த வேணாம்டா, ஆனா அலை மட்டும் வைக்காதீங்கடா, அலை மட்டும் வைக்காதீங்கடா, துரோகத்தை மட்டும் பண்ணாதீங்கடா. அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. பட்டம் மிகப்பெரிய லெவல்ல அவருக்கு வந்து வெற்றி வாகை சூடணும். அந்த பாப்பா கரெக்டா அவங்க அப்பாவை தூக்கி போட்டு படத்தை ஃபுல்பில் பண்ணிடுச்சு. ரஜினி சார் இல்லைன்னா அந்த அஞ்சு ஆறு சீனுக்கு அப்படியே கப்பா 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 கப்பான்னு வந்து ஒரு ஊரையே சேர்த்து வச்சுட்டு இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுல நடக்கிறதையும் சொல்லிட்டு போயிட்டாரு. இல்லைன்னா இந்த கண்டென்ட் அவர் பண்ணணும்னு தேவையா? நானும் வந்து அருணாச்சல பக்தர் தான், எனக்கு அருணாச்சலம்னாலே சூப்பர் ஸ்டார் தான், ஓகேவா? அவரு அவர் சொல்லி தான் நான் சூ வந்து கிரிவலமே நான் போனேன், ஓகேவா? அந்த மீட்டிங்ல கூட அந்த பாப்பா இறந்ததுக்கு போக முடியலன்னு எடுத்த உடனே அவரோட மனித நேயம், அந்த வெள்ள மனசு எனக்கு கூட கொஞ்சம் கோபமா இருந்துச்சு. நான் ஆனா அங்கதான் இருந்தேன், பாப்பாக்கு அங்கதான் இருந்தேன், ஓகேவா? ஆனா அதை எடுத்த உடனே சொன்னா இருப்பாரு, என்ன பண்றது, குறிப்பிட்ட நேரத்துல இதை பண்ணி ஆகணும், இந்த மாதிரி அங்க இருக்குதுன்னு எடுத்த உடனே ஒரு சூப்பர் ஸ்டார் வாயில நன்றி வணக்கம் அது கூட சொல்லாம அவரோட அவர் இயற்கை அழுகிற குணத்தை தாண்டா, அந்த வெள்ளை மனசை தாண்டா நான் பார்த்தேன். ஓகே, சாரி, வெள்ளை மனசை தான்ப்பா நான் பார்த்தேன். அது மாதிரி எல்லா மக்களையும் ஒண்ணு பட வச்சு இந்த மதவாதத்துல இருந்து அவர் இனிமே யாருமே அவரை சங்கினே சொல்ல மாட்டாங்க. உங்க பாப்பா சொன்ன மாதிரிதான், ஓகேவா? எல்லாருக்கும் பொதுவானவர், பொத்தம் பொதுவானவர். நம்ம சூப்பர் ஸ்டார்னா ஒரே சூப்பர் ஸ்டார் தான், ஒரே ஒரு அருணாச்சலம் தான், ஒரே ஒரு அண்ணாமலை தான். படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
விஷ்ணு சார் ஆக்டிங் எப்படி இந்த படத்துல?
விஷ்ணு சார் ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. இன்னும் குறிப்பா சொன்னா விக்ரானந்துக்கு மிகப்பெரிய ஒரு கம்பேக்கு. இனிமே அவரு தொட்டதெல்லாம் தொலங்கும், ஓகேவா? கெட்டதெல்லாம் விலகும். சூப்பர் கேரக்டரு அவரும் வந்து. ஏன்னா அவரு வந்து சூழ்நிலையால அவரை கை போற மாதிரி காட்டுறாங்க. கதை சொல்லிட்டா அப்புறம் எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. தெரியும்.
தங்கத்துரை காமெடி எப்படி இருந்தா?
ஆஹ் தங்கத்துரை ஓகே, அதான் உட்காந்து சைன் ஜப்பான் தானே, அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து ஒரு மேட்ரா, அவ்வளவுதான். நம்ம ஆனா தம்பி ராமையா நானே நீ ஜெயிச்சுட்ட, நான் என்ன நான் தோத்துக்கிட்டே இருக்கிறேன், நான் ரொம்ப அழுகையா இருக்கிறேன். ஐயோ கடவுளே, ஐயோ உண்மையாலுமே பின்னி பெடல் எடுத்திருக்காரு நம்ம தம்பி ராமையா அண்ணன். அதுவும் செந்தில் அண்ணன் சொல்லவே வேணாம். அதாவது டேய் உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட தான்டா போனோம், எல்லாருக்கும் கடவுள்கிட்ட வரக்கூடாதுடா, ஏதாவது மனக்குறைனா தான்டா கடவுள்கிட்ட வரணும்னு சொன்னாரு பாரு, அது உண்மை. அதனால மக்களே உடம்பு இல்லைன்னா கண்டிப்பா ஆசிரிப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்து எடுத்து அப்பப்ப ஞாபகப்படுத்தினாதான் மக்களுக்கு புரியும். ஓகேவா? சூப்பரா ரெண்டு பேர் கலக்கியிருக்காங்க. யா- யாரு ஏதோ மேடம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து தாய்மையை பெருமைப்படுத்திட்டாங்க.
செம்மையா இருந்தது. எனக்கு இதுல வந்து கிளைமேக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது.
இது வரைக்கும் அவங்க எனக்கு தெரிஞ்சு நானே ராஜா நானே இதுக்கு அப்புறம் எனக்கு பெருசா அவங்க ஞாபகம் இல்லை.
தலைவர் என்ட்ரி வேற மாதிரி இருந்தது, செம்மையா இருந்தது.
பட் இருந்தாலும் பரவாயில்ல, தாய்மைய எப்படி ஒரு கெட்ட பிள்ளைய ஒரு தருதல பிள்ளைய தட்டி கொடுப்பாங்க இல்லையா?
நம்ம ரிலீஜியன் பத்தி தான் சொல்ல வந்திருக்காங்க. ஸோ நல்ல ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க இந்த படத்துல.
இப்ப நானும் ஒரு தாய் தான், என் பிள்ளைலாம் அப்படி கிடையாது, நான் தான் என் பிள்ளைக்கு சரி கிடையாது.
செம்மையா கனெக்ட் ஆகும் ப்ரோ.
பட் அவன் வந்து எனக்கு மேல பக்கா.
ஆக்சுவலி வேற மாதிரி இருக்காரு.
அதனால அந்த தருதல பிள்ளைய தட்டி கேட்கறது நல்லா தாயா தங்கமா நடிச்சிருக்காங்க. வாழ்க. ஆ.
அதான் நம்மளோட ஹிந்து முஸ்லீம்லாம் ரிலீஜன் அந்த இது இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து எதுவுமே இல்லை, எல்லாருமே மனுஷங்க அப்படின்னு சொல்றாரு.
படத்துலயா? டேய் ஒருத்தனை சந்தோஷப்படுத்தலைன்னா சந்தோஷம் சாரி டேய் ஒருத்தனை சந்தோஷப்படுத்தலைன்னா கூட பரவாயில்லடா, அழ வச்சிடாதீங்கடா டேய், வேணாண்டா.
செம்மையா இருக்காரு. சூப்பரா இருக்கு.